அரக்கோணத்தில் ரோட்டரி சங்கம் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் ரோட்டரி சங்கம், மகாலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் சென்னை அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து சிஎஸ்ஐ சென்ட்ரல் மேல்நிலைப் பள்ளியில் இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தினர். முகாமிற்கு ரோட்டரி சங்க தலைவர் ராஜா தலைமை வகித்தார். செயலாளர் நரேந்திரகுமார் மற்றும் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் மணி முன்னிலை வகித்தனர். முகாமிற்கு மருத்துவ இயக்குனர் டாக்டர் பிரபாகரன் வரவேற்பளித்தார். முகாமை ரோட்டரி சங்கத்தின் அடுத்த ஆண்டு தலைவர் மனோகர் பிரபு தொடங்கி வைத்தார். இதில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் கோபி, ராஜேஷ், அரிகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவக் குழுவினர் நோயாளிகளுக்கு கண் பரிசோதனைகள் செய்து சிகிச்சை அளித்தனர். இதில் கண் அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நோயாளிகளை சென்னைக்கு அழைத்து சென்றனர். அரக்கோணம் ரோட்டரி சங்கமும் மகாலட்சுமி டெக்ஸ்டைல்ஸும் இணைந்து ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் இலவச கண் சிகிச்சை முகாமை தொடர்ந்து நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த முகாமிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அரக்கோணம் ரோட்டரி சங்கம் மற்றும் மகாலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் இளங்கோ செய்திருந்தனர்.